அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அதனால் பதிவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இழந்த அனைத்தும் உங்களிடம் திரும்ப வருவதற்கான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு. நிறைய பேர் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், இன்னும் பாதி பேர் நான் வந்து ஒருத்தவங்கிட்ட பணம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், அந்த பணம் என்கிட்ட வரவே இல்லை, நான் கொடுத்த பணம் திரும்ப என்கிட்ட வர்றதுக்கு நான் என்ன செய்யணும், நகை கொடுத்து ஏமாந்துட்டேன், இடத்த கொடுத்து ஏமாந்துட்டேன், தரேன்னு சொல்லிட்டு வாங்கினாங்க ஆனால் எனக்கு தரவே இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. அதற்கான ஒரு வழியை, ஒரு சிறந்த வழியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வழிபாட்டுக்கு மிக தேவையான முக்கியமான ஒரு இலை வந்து இந்த பூவரச இலை. இந்த பூவரச இலை வந்து கிராம பகுதிகளில் நிறைய இருக்கும். இங்கே இங்கே நகர்ப்புறங்கள்லேயும் இருக்கும். ஆனால் ரொம்ப கொஞ்சம் சிரமம் இதை பார்க்கறதுக்கு. இந்த இலை இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு விட்டுடாதீங்க. இன்று நாள் முழுவதும் நேரம் இருக்குது. ஏன்னா இந்த இலையை வச்சு நம்ம செய்யக்கூடியது இன்று இரவு பதினோரு பதினோரு மணிக்கு. இன்னைக்கு வந்து தேவதை வசிய நாள், it is a miracle day அல்லது மேனிஃபெஸ்டேஷன் டே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அந்த ஒன்று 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 அப்படிங்கிற அந்த கூட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பை நமக்கு ஏற்படுத்தும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தடைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து கதவுகளையும் அது திறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த நேரத்தில், இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்த பணம், வெளியில் கொடுத்த பணம் உங்ககிட்ட திரும்ப வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கும்பொழுது நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு நிறைவேற்றியே தரும். அந்த ஏமாந்த பணம்லாம் உங்ககிட்ட வரணும்னா ஏற்கனவே இந்த பூவரச இலையை வைத்து ஒரு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் அதை செஞ்சு நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கு அது கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கிடைக்காதவங்க திரும்ப அதை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பூவரச இலை வேறு, அரச இலை வேறு. பட் ஆனால் இந்த பூவரச இலைக்கு தான் நம்ம சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. மற்ற இலைகளை நீங்கள் பயன்படுத்தினா அதில் அந்த அந்த அளவுக்கு பவர் கிடைக்காது. ஏன்னா இப்போ நிறைய பேர் இந்த பதிவை பார்த்துட்டு கீழே எனக்கு பூவரச இலை கிடைக்காது, நான் வேற என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த இலைக்கு இருக்கக்கூடிய பவர் வேற எந்த இலைக்குமே கிடையாது. ஓ அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெற்றிலையை பயன்படுத்தலாம். பட் ஆனால் அது அவ்வளவு நல்ல ரிசல்ட்டு இந்த விஷயத்துக்கு கொடுக்காது. அதாவது ஏமாந்த பணம் திரும்ப வருவதற்கு அந்த இலை அவ்வளவு நல்ல வேலை செய்யாது. ஸோ பூவரச இலை தான் பெஸ்ட்டு.
நீங்கள் எங்கேயாவது போகிற வழியில் வர வழியில் பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் ஒரு இலை கிடைச்சா கூட போதும் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு. அதனால் தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் யார் வேணாலும் இதை செய்யலாம். ஆண்கள், பெண்கள், தீட்டுக்காரர்கள், அசைவம் சாப்பிட்டவங்க யார் வேணாலும் இன்றைக்கி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சனி மகா பிரதோஷம். அதனால் நீங்கள் சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இன்று இரவு சரியாக பதினோரு பதினோரு மணிக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிய விஷயத்தை மட்டும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. நிச்சயமாக, அதாவது முழு பணமும் உங்களுக்கு வராட்டினா கூட ஏதோ அதில் பாதி கிடைக்கிறதுக்கான ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால் முழு நம்பிக்கையோடு எல்லாருமே இதை செய்யுங்க. இதற்கு தேவையானது ஒரே ஒரு இலை மட்டும்தான். ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சாலே போதுமானது, சரிங்களா? இது வந்து பிபிலாம் செஞ்சு ஊதுவாங்கல்ல, அந்த இலை இது. அதை மாதிரி கார்த்திகை தீபத்துக்கு இதுக்கு மேலே தான் தீபம் ஏற்றி வைப்பாங்க. ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கும் நடுவில் சாணத்தை வச்சு அதற்கு மேலே தீபம் ஏற்றுவாங்க. அந்த இலை தான் இது, சரிங்களா? இப்போது நம்ம இந்த பூவரச இலையில் என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாருக்கிட்ட பணத்தை கொடுத்தோம், அவங்க பெயர், எவ்வளவு அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன கலர் பேனா வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க, அது நம்மளோட விருப்பம். இப்போ குமார்கிட்ட ஐந்து லட்சம் அப்படிங்கிறத அதை எழுதியிருக்கிறேன். அதுக்கப்புறம் தேவி அப்படிங்கிறவங்க கிட்ட அஞ்சு சவரன் நகை கொடுத்தா அது எனக்கு இன்னும் திரும்ப வரல. அதை மாதிரி நீங்கள் யாருக்கிட்ட எல்லாம் என்னென்னலாம் கொடுத்தீங்களோ அதை இதெல்லாம் வந்து இந்த ஒரே இலையில் நீங்கள் எழுதிடலாம். ஸோ இதை எல்லாத்தையும் நிலம், வீடு எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதற்கு அதோட அளவு அப்படின்ட்டு நீங்கள் அது அதை குறிக்கிற மாதிரி ஏதாவது எழுதணும். இதில் பெயரும் என்ன நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதணும். கால அளவெல்லாம் எழுத தேவையில்லை, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்தது அப்படின்லாம் எழுத வேண்டாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் எழுதிடுங்க. ஒரு கிளாஸோ அல்லது வந்து ஒரு செராமிக் கப்போ அல்லது ஒரு மண் கிண்ணமோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு அதெல்லாம் வேண்டாம், உலோகம் வேண்டாம். இதை மாதிரி கிளாஸு, மண், செராமிக்கு இதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு மட்டும் இந்த தண்ணீரில் போட்டுடுங்க. இந்த இலையை சுருட்டிடு சுருட்டிட்டு ஒரு கொஞ்ச நேரம் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு நல்லா வேண்டுங்க. இந்த பணம் வந்து சீக்கிரமாக என் கையில் வந்து சேரணும். ஏன்னா இந்த பணம் என்கிட்ட இருந்துச்சுன்னா எனக்கு இப்போ எவ்வளோ உதவியாக இருக்கும். நான் இப்போ ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறேன். இதை கொடுத்துட்டு எனக்கு இந்த பணம் நான் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், எனக்கு அந்த பணம் திரும்ப வரவே மாட்டேங்குது. சில பேர் மறந்துடுறாங்க, சில பேர் இப்போ தரேன் அப்போ தரேன்னு என்னை வந்து இழுத்தடிக்கிறாங்க. இந்த பணம் எப்படியாவது, அது உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, எதா எந்த வகையிலையாவது ஒரு பணம் உங்ககிட்ட வரணும்னா நீங்கள் அதற்கு இந்த வழியை இன்னைக்கு தாராளமாக பின்பற்றலாங்க. ஸோ கொஞ்ச நேரம் மனதார இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய நன்றியையும் சொல்லிடுங்க. சொல்லிட்டு இந்த இலையை வந்து இந்த தண்ணீரில் வந்து போட்டுடுங்க. இந்த பூவரச இலையை இந்த தண்ணீரில் போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த தண்ணீர், இந்த கிளாஸ் டம்ளர் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சாலே போதும். ஹால்லையோ அல்லது பெட்ரூமில் ஏதாவது ஒரு இடம், குறிப்பிட்ட இடமோ குறிப்பிட்ட இந்த மூலையில் தான் வைக்கணும் அந்த மூலையில் தான் வைக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு பதினோரு பதினோரு மணிக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்ததும் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இப்போ நீங்கள் வேண்டும் போது இந்த பணம் இந்த பணம் வந்து என்கிட்ட வரணும், நகை என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு வேண்டுறீங்க. ஸோ இந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிங்க. உள்ளார ஃபுல்லாக தெளிச்சுட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியிலையும் தெளிச்சுட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் கால் படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். இந்த இலையையும் கால் படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இதை மட்டும் இன்று இரவு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். சரியாக பதினோரு பதினோரு மணிக்கு நீங்கள் இதை செய்யுங்க. சில பேர் வந்து இந்த பதிவை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், இதை நான் வேற என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த இலை உங்களுக்கு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு செய்யலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த பதினோரு பதினோரு அந்த எண் வரதுனால இன்னைக்கு செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறதால தான் நான் இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இந்த இலை கிடைச்சதுன்னா விட்டுடாதீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், ஆனால் நல்ல பலன் தரக்கூடிய விஷயம். ஒரே ஒரு இலை தான் உங்களுக்கு வேணும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்கேஸ் இந்த இலை எனக்கு கிடைக்கவே இல்லை, ஆனால் நான் இதை செஞ்சு ஆகணும் அப்படிங்கிறவங்க வெற்றிலையில் வேணால் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாங்க. மற்ற எந்த இலையும் இதற்கு பயன்படாது. Thank you for வாட்சிங் this video. நன்றி.